வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாரம்பரிய ஓட்டும் காலி, பரிதவிக்கும் ஸ்டாலின், கூட்டணியிலும் விரிசல், குமுறும் உடன்பிறப்புகள். இந்த நான்கு விஷயங்களை தான் விரிவா பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு முதல் செய்தி என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நேத்து முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்தினாங்க ஜாக்டோ ஜியோ. ஆனா உண்மையிலே வந்து ஜாக்டோ ஜியோ என்ன கோரிக்கை வச்சதோ அந்த கோரிக்கையை முதல்வர் அவர்கள் வந்து நிறைவேற்றிருக்கின்றாரா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நேத்து நந்தனத்துல ஜாக்டோ ஜியோ உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலாக ஒன்று திரண்டு பாராட்டு விழா நடத்தினாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லயும் வந்து தன்னுடைய ஆட்களை வச்சிருப்பாங்க. பத்திரிகை துறையா அங்க ஒரு ஆள் இருப்பாங்க. அதே மாதிரி அரசு அலுவலகங்களா அங்கேயும் ஒரு ஆள் வச்சிருப்பாங்க. இல்ல எந்த சங்கமா இருந்தாலும் சரி அந்த சங்கத்துல திமுக ஆள் ஒருத்தங்க இருப்பாங்க. ஸோ எல்லா மட்டத்திலையும் வந்து திமுக ஆள் இருப்பான். எதுக்கு? ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எங்கெங்கெல்லாம் எதிர்ப்பு வருதோ அங்கெல்லாம் உருவாக்குவதற்காகவே வந்து ஆட்களை வச்சிருப்பாங்க. இது ஹிட்லருடைய யுக்தி. தன்னுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்றால் தனக்கு எதிர்ப்பு எங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் தன்னுடைய ஆட்களை உள்ள புகுத்துவதுதான் ஹிட்லருடைய கடந்த கால வரலாறு. அதே மாதிரி ஒரு வரலாறு தான் இன்னைக்கு திமுக செய்திருக்கிறது. எல்லா இடத்திலும் திமுக ஆட்கள் இருப்பாங்க. அதனாலதான் ஜாக்டோ ஜியோ என்ற போர்வில திமுக ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு அரசு பஸ் எல்லாம் திருப்பி கொடிகளா கட்டி மக்களை கூட்டின்னு வந்து நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்துல நம்ம முதல்வருக்கு ஜாக்டோ ஜியோ வந்து பாத்தீங்கன்னா பாராட்டு விழா தெரிவித்திருக்கின்றார்கள். நியாயமான கேள்வியை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். ஜாக்டோ ஜியோ முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்கன்னு சொன்னாங்கல்ல, எதனால பாராட்டு விழா நடத்துறாங்க அப்படின்றத ஜாக்டோ ஜியோவாவது சொல்லியிருக்கணும், அப்படி இல்ல முதலமைச்சராவது சொல்லியிருக்கணும். ஏன் தெரியுமா? அரசு ஊழியர்கள் என்றாலே வந்து திமுகவுக்கு தான் பாரம்பரியமா ஓட்டு போடுவாங்க. ஆனால் பாராட்டு விழா நடத்திட்டாங்க. ஆனா திமுகவுக்கு பாரம்பரியமா விழக்கூடிய அரசு வாக்குகள் வந்து இனி விழவே விழாது. ஏன்னா அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் குமுறுறாங்க. எப்படி குமுறுறாங்க தெரியுமா? ஐயா, உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், இந்த ஓய்வூதிய திட்டமும் புதிய ஓய்வூதிய திட்டமும் மத்திய அரசாங்கம் இப்போ பங்களிப்புடன் கொண்டு வந்திருக்கிற ஓய்வூதிய திட்டமும் மூன்றும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இதை அரசு ஊழியர்களை கேட்கல. அப்படி அரசு ஊழியர்களை கேட்டது பழைய ஓய்வூதிய திட்டம். ஒரு திட்டத்தை நிறைவேற்றுகின்றோம் அப்படின்னு உறுதியளித்தாங்கன்னா அந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்க வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றவில்லை. உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம்னு சொன்னாங்க. சோ பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றவில்லை, அதுவே அரசு ஊழியர்களுக்கு அதிருப்தி. ஆனா உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் இப்ப முதல்வர் கொடுத்திருக்கின்றார். இந்த ஓய்வூதிய திட்டமானது எப்ப நடைமுறைக்கு வரும்?
அது மட்டும் இல்ல, இந்த திட்டமானது இந்த தேதியில நாங்க நடைமுறைப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அரசாணை வெளியிட்டு இருக்கிறதா திமுக அரசாங்கம்? மூன்றாவது, அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பா ஜாக்டோ ஜியோவை பொறுத்த வரைக்கும் பத்து அம்ச கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் அந்த பத்து அம்ச கோரிக்கையில எந்த கோரிக்கையை இந்த அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கிறது? இந்த பத்து அம்ச கோரிக்கையில ஒண்ணு கூட நிறைவேற்றாத பொழுது ஜாக்டோ ஜியோ அமைப்பானது நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்துல முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க அப்படின்னா யாரை ஏமாத்துறதுக்கு இந்த பாராட்டு விழா? ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தல, அரசாணை வெளியிடல, பத்து கோரிக்கையில எந்த கோரிக்கை நிறைவேற்றல, பாராட்டு விழா அரசு ஊழியர்கள் வந்து நடத்துவாங்களா? அவங்கன்னா பாமரர்களா இல்ல படிக்காதவர்களா? ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நூறு பேரை எதிர்கொள்ளுகின்ற அரசு ஊழியர்கள் அவங்கள இந்த அரசாங்கம் ஏமாற்ற முடியுமா? அதனால அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் நம்ப வச்சு கழுத்தறுத்திருக்கிறது. இவங்களுக்கு ஓட்டே போடக்கூடாது. அதிமுகவினர் தான் அரசு ஊழியர்களை தள்ளி வச்சு பார்க்கறாங்கன்னு பார்த்தா திமுக நம்ப வச்சு கழுத்தறுக்கிறது. விரோதியை விட துரோகியை விடக்கூடாது என்று சொல்லிட்டு திமுகவுக்கு இந்த முறை அரசு ஊழியர்கள் ஓட்டு போடக்கூடாது என்று சத்தியம் செய்து கொண்டிருக்கிற பொழுது இப்ப திடீர்னு ஜாக்டோஜியை வந்து பாராட்டு விழா நடத்துதுன்னா யாரை ஏமாத்துற வேலை? அப்போ அப்பாவியா அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒட்டுமொத்த தமிழ் பெண்களும் திமுகவுக்கு தான் வாக்களிக்க போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்ட திமுகவுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கின பெண்கள் ஓட்டு போலன்ற விஷயம் தெரியும் இல்லையா? இப்படி குடும்பஸ்தர்கள் எதுவும் படிக்காத பாமர பெண்கள் கூட ஆயிரம் ரூபாய் அது எங்க காசு, எங்க வரி பணம் என்ற புரிதல் வந்து விட்ட பிறகு அரசு ஊழியர்களுக்கு எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாம எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாம பாராட்டு விழா நடத்துறாங்கன்னா யாரை ஏமாற்றுவது? இல்ல அரசு ஊழியர்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டுன்னு சொல்லிட்டு இப்படி விளம்பரப்படுத்துவது யாருக்கான விளம்பரம்? இந்த பாராட்டு விழா உண்மையாகவே நேர்மையாகவே அரசு ஊழியர்கள் தான் நடத்துனாங்களா? அதுல வெக்கமே இல்லாம முதலமைச்சர் அவர்களை ஏறிக்கிட்டு அரசு ஊழியர்களும் மற்றவர்களும் எங்களுக்கு நன்றி சொல்லிடாதீங்க, ஏன்னா நன்றி சொல்லி எங்களை அந்நியப்படுத்திடாதீங்க, நீங்க வேற நாங்க வேற அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் நாங்களும் அரசாங்கம் தான், நாங்களும் நிர்வாகம் தான் பண்றோம், அரசு ஊழியர்கள் தான் ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் நடத்துறாங்க, அதனால நாங்க வேற இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கவங்க வேற அப்படின்னு நினைக்காதீங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் நாங்களும் அரசாங்கம் தான் நடத்துறோம், நீங்க வேற நாங்க வேற இல்ல, அதனால நன்றி சொல்லிடாதீங்க, நாங்க எங்களுடைய வாக்குறுதியை தான் நிறைவேற்றிருக்கிறோம் அப்படின்னு வெக்கமில்லாம மேடையில் ஏறி பேசுறாரு.
இந்த போலியான பாராட்டு விழா எதற்காக? கையில காசு இருக்குது, அமைச்சர் பெருமக்கள் கிட்ட அதிகமா புழங்குது, எப்ப பார்த்தாலும் மூளைக்கு ஒரு பாராட்டு விழா, ஊருக்கு ஒரு மாநாடும் போட்டுக்கின்னு திரியுறீங்களா? இப்படிலாம் ஆளை கூட்டி காட்டினா ஒட்டுமொத்த பேரும் வந்து ஓட்டு போட்டுருவாங்களா? இல்ல இன்னைக்கு ஊராட்சி செயலாளர்கள் போராடலையா? அப்படி போராடுகின்ற ஊராட்சி செயலாளர்களை நீங்க பதவிட்டு தூக்கல. தூய்மை பணியாளர்கள் போராடலையா? மருத்துவர்கள் போராடலையா? மற்ற அரசு ஊழியர்கள் போராடலையா? ஆசிரியர் பெருமக்கள் போராடலையா? இப்படி எல்லா தரப்பு ஊழியர்களும் போராடிட்டு இருக்காங்க. அப்புறம் யாரு உங்களுக்கு பாராட்டு விழா நடத்தினாங்க அப்படின்னு வந்து அன்புமணி கேட்கிறாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஸ்டாலினருடைய குடிய முழுக போகுது. எப்படி தெரியுமா? டாஸ்மார்க் ஊழியர்கள் மூணு மணி நேரம் வேலை நிறுத்தம் செய்ய போறாங்க. ஏற்கனவே வந்து டாஸ்மார்க்குடைய தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா கவன ஈர்ப்பு போராட்டம் என்று சொல்லிட்டு அங்கேயே வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இது? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக அழைப்பு ஆணை வரப்பட்டு அந்த அழைப்பாணை மூலமாக எங்களை அரசு ஊழியர்களாக நியமிச்சிங்க. எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக தேர்ந்தெடுத்திருப்பதனால நானூத்தி எண்பது நாள் நாங்கள் வேலை பார்த்தாவே எங்களை பர்மிட் பண்ணிருக்கணும், வேலைக்கேற்ற ஊதியம் தந்திருக்கணும். ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருபது வருஷம், தோ இப்போ ஒரு மூணு வருஷம் சேரும், கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷமாக டாஸ்மார்க்கில் அரசாங்க ஊழியராக இருபதாயிரம் பேர் வேலை பார்க்குறோம். இருபதாயிரம் பேரும் இன்னும் கான்ட்ராக்ட்லேயே தான் இருக்கணுமா? காலமுறை ஊதியம் கிடையாதா? அதனால எங்களுடைய கோரிக்கை இருக்குது, இருபது அம்ச கோரிக்கை. அந்த இருபது அம்ச கோரிக்கை நிறைவேற்றுகின்ற வரைக்கும் தொடர்ச்சியா போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்துல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. தினந்தோறும் அங்கதான் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் டாஸ்மார்க் ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா சங்கங்களும் ஒன்னா தான் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக பன்னெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் இன்னைக்கு டாஸ்மார்க்கானது மூடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம தமிழகத்துல ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது கோடிக்கு குடிக்கிறாங்க. ம் எவனும் வந்து பணக்காரன் கிடையாது. எல்லாம் கழனிக்கட்டில் வேலை பார்க்குறவன், கழுத்து மேட்டை வேலை பார்க்குறவன், ரோடு போடுறவன், கட்டுமான பணி செய்கிறவன் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது கோடி அளவுக்கு குடிச்சு தீக்குறாங்க இந்த அரசாங்கம் விற்கின்ற சரக்கு. அந்த சரக்குனுடைய தரத்தை பார்த்தோம்னா நம்ம மூந்து கூட பார்க்க மாட்டோம். ஆனால் உடல் வலி காரணமாகவும் மன சோர்வு காரணமாக பல பேர் டாஸ்மார்க்கில் குடிச்சு அடிமையாகி இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி போச்சு. எல்லாருமே போதையில தான் அல்லாடி கொண்டு இருக்கின்றான். ஸோ இப்படி ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது கோடி, ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கோடியாவது வரும். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் கூட கிடையாது இல்லையா டாஸ்மார்க் நேரம். அப்படி பிரித்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோடி வரும். அப்போது நாற்பத்தஞ்சு கோடியானது கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் மூணு மணி நேரத்தில் விற்பனை காலியாக போகுது.
இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் டாஸ்மார்க் மட்டும் விற்கப்படலைன்னு வச்சுங்களேன், இந்த அரசாங்கம் எப்போ கப்பல் முழுகிற மாதிரி கடல்ல மூழ்கி போயிருக்கும். நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயா வேற ஸ்டேட்டுக்கோ இல்லை வேற நாட்டுக்கோ ஓடுகின்ற நிலை தான் ஏற்பட்டிருக்கும். அதனால ஸ்டாலினுடைய அரசாங்கம் கடல்ல முழுகின மாதிரி தான். என்ன கடன் மட்டும் என்ன கம்மியாக வச்சிருக்காங்களே என்ன, இந்த ஆட்சி வந்த பிறகு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. மொத்தத்துல இந்த அரசாங்கமானது கடன் வாங்கி என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. டாஸ்மாக்ல இவ்வளோ வருமானம் வந்த பிறகு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை எதுவும் நிறைவேற்றவில்லை. அப்படி இருக்கும்பொழுது பாராட்டு விழா மட்டும் அழகா டிவியில விளம்பரத்துடன் வந்து பாத்தீங்கன்னா நேரடி ஒளிபரப்பு பண்ணி புகழ் தேடி கொள்ளுகின்றார்கள். இந்த பகட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இனி அடுத்து வருகின்ற தேர்தலில் எடுபடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, உண்மைதானா? பாரம்பரியமாக அரசு ஊழியர்கள் திமுக ஓட்டு போட மாட்டாங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது எந்த ஒரு அரசு ஊழியருடைய கோரிக்கையும் திமுக அரசாங்கமானது முழுமையா நிறைவேற்றவில்லையா. எல்லாரும் ஏமாத்துனது தான் மிச்சம். அதனால இந்த வாட்டி களத்துல அரசு ஊழியர்களை போய் விசாரிக்கின்ற போது ரெண்டே விஷயங்களை சொல்றாங்க. நாங்க நாடாளுமன்ற தேர்தலே வந்து திமுகவுக்கு இணையாக பாஜகவுக்கு ஓட்டு போட்டோம். பாஜகவுக்கு எவனா நம்பி ஓட்டு போடுவானா? ஆனா அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் திமுக போன்ற துரோகிக்கு ஓட்டு போறதை விட பாஜக அதிமுக போன்ற விரோதிகளுக்கே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கூட அதிகம் போடாம பாஜக போட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஆனா இந்த முறை இவங்க நம்மளை அவங்க ஆளுங்களை வச்சு ஏமாத்துறாங்க. அதாவது பின்னாடி செய்யறோம், கவலைப்படாதீங்க, நிதி நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது, மத்திய அரசாங்கம் வந்து போதிய நிதியை தரல அப்படின்னு சொல்லியிருந்தா கூட செய்வாங்க அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்றாங்க நினைப்போம். ஆனா இவங்க செஞ்சுட்டோம் செஞ்சுட்டோம்னு சொல்லிட்டு செய்யாமையே எங்களை ஏமாத்திட்டாங்க. செய்யலன்னு சொன்னா கூட அடுத்த ஆட்சியை கிட்ட வந்து போராடி நாங்க வாங்கியிருப்போம், எங்க நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லியிருப்போம். ஆனா இவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண் துடைப்பு நிகழ்வுகளை நடத்தி விட்டதுனால அடுத்த அரசாங்கம் வருகின்ற போது உண்மையான கோரிக்கையை அவங்கள நிறைவேற்ற மாட்டாங்க. சோ ஒட்டுமொத்தமாக அறகுறையாக எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றினது திமுக தான். இந்த துரோகத்துக்கு நாங்க ஓட்டு வேற போடணுமா அப்படின்னு அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் கடுப்புல இருக்கிறாங்க. ஆனா பாராட்டு விழா மட்டும் பா என்னமா நடத்தி முடிக்கிறாங்க தெரியுமா? ஸோ ஒட்டுமொத்தமாக திமுகக்கு விழ வேண்டிய பாரம்பரிய ஓட்டுக்கள் சுத்தமா விழ வாய்ப்பே கிடையாது. இப்பெல்லாம் திமுக பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் சொல்ற மாதிரி ஊருக்கு ஒரு மாநாடு தான் நடத்திக்கிட்டு இருக்குது. இந்த மாநாடு நடத்துவது எதுக்காக தெரியுமா? மக்களிடையே செல்வாக்கு இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு கிடையாது. கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக கிட்ட கூட்டணி பேரமானது பயங்கரமா பேசுறாங்க, விடாப்பிடியா இருக்காங்க, விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஆனா பாஜக உள்ள வந்துருண்டா அப்படின்னு சொன்னா கூட சரி, ஆஹா யாரும் இன்னைக்கு மசீர மாதிரி தெரியல, பாஜக உள்ள வந்துடும் பாஜக உள்ள வந்துடும் சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு ஏமாத்துவ? பாஜக உள்ள வந்துடும் என்பதற்காக நாங்க அழிஞ்சு போகணுமா? அதனால எங்களுக்கு கொடுக்கறத கொடு, எங்களுக்கு கொடுத்து கொடுத்தா பாஜக எப்படி உள்ள வருது நாங்க பாத்துக்கிறோம், புரியுதா?
எங்களுக்கு நீங்க அதிக தொகுதி கொடுப்பதனால, எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுப்பதனால பாஜக எப்படி உள்ள வந்துடும் சொல்லுங்க? நாங்க தானே வந்து ஆட்சி செய்ய போறோம், நாங்க தானே அதிக தொகுதியில் வெற்றி பெற போறோம், அப்போ உங்க கட்சி வெற்றி பெறும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும்போது எங்க கட்சிக்கு அதிகமாக கொடுத்தா நாங்க வெற்றி பெற வைக்க மாட்டோமா? எப்ப பார்த்தாலும் பாஜகவே காரணம் காட்டி பாஜகவையே வச்சு ஏமாத்திட்டு இருக்கீங்க, அதிக தொகுதியை கொடுங்க அப்படின்னு வந்து கூட்டணி கட்சிகள் வந்து நெருக்கடி கொடுக்கின்றன. கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு நினைப்பு இருக்கிறதா, என்ன நினைப்புன்னு பார்க்கும்பொழுது நாம இல்லைன்னா திமுக வெற்றி பெறாது, அதனால நம்மளை விட்டா அவங்களுக்கு கதி இல்லை அப்படின்னு கூட்டணி கட்சிகள் நினைப்பதனால நமக்கடா செல்வாக்கு இல்லை பாக்கறியாடான்னு சொல்லிவிட்டு கையில் வச்சிருக்கின்ற காசை கரியாக்கி மாசத்துக்கு நான்கு மாநாடு போடுறாங்களாம், மாசத்துக்கு இரண்டு நிர்வாகிகளை சந்திப்பை போடுறாங்களாம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பொதுக்கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். ஆனா தேர்தல் அறிவிப்பதற்கே இன்னும் இருபது நாள் இருக்கிறதா, அதற்குள்ளாக இவ்வளவு செலவு செய்கின்றார்களாம். இதெல்லாம் பார்த்து கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கூட்டணியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திமுக வெற்றி பெறும் போது இருக்குது, வாயை மூடிக்கிட்டு கொடுக்கறத வாங்கி நம்ம போலாம் அப்படின்னு வந்து கூட்டத்தை பார்த்து மிரண்டு கொடுக்கறத வாங்கிட்டு கூட்டணி கட்சிகள் திமுகவுடனே இருந்து தேர்தல் வேலை பார்ப்பாங்களாம். அதனால நம்ம திமுக பொறுத்த வரைக்கும் ஊருக்கு ஒரு மாநாடு போட்டுருக்குதா, மாசத்துக்கு நாலு மாநாடு போடுறாங்களாம். ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி மாதமே மட்டும் அஞ்சு மாநாடு போட போறாங்க. ஆனால் நான்கு வாரங்கள் தான். ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள்கிட்ட நாங்கள் சரணடைய மாட்டோம், நீங்கள் சரணடையாத வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தொகுதி உடன்பாட்டுக்காக அட குழு போடுங்க குழு போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. திமுக இன்னும் ரெண்டு நாள் மூணு நாளுன்னு சொல்லிவிட்டு நீங்க என்னைக்கு இறங்கி வரீங்களோ அன்னைக்கு தானே குழு போடுவோம், உனக்கு ஒன்று நாங்கள் சலித்தவங்க இல்லை அப்படின்னு வந்து கூட்டணி கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு சங்கங்கள்லையும் இருக்கக்கூடிய அவங்களுடைய கட்சிக்காரங்களை கூப்பிட்டு எங்களுக்கு நீங்களே பாராட்டு விழா நடத்துங்க, ஏன்டா கட்சினால சம்பாதிச்சிருப்பீங்களா அந்த காசை வச்சு பாராட்டு விழா நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாக்டோ ஜியோ என்ற போர்வில நம்ம முதலமைச்சர் அவர்கள் பாராட்டு விழா நடத்தி முடிச்சிருக்கின்றாராம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அழுகின்ற குழந்தைக்கு மிட்டாய் கொடுத்து ஏமாத்திருக்கின்றார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். மொத்தத்துல திமுகவுக்கு பாரம்பரியமா விழக்கூடிய ஒட்டுமொத்த அரசு ஓட்டுகளும் இல்ல அரசு ஊழியர் ஓட்டுகளும் இன்னைக்கு மூன்றா பிரிவதற்கான வாய்ப்பு இருக்குது, ஏன் நாலா கூட பிரியத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு. ஏன்னா சிறுபான்மையர் ஒரு பாரம்பரிய ஓட்டு, அரசு ஊழியர்கள் ஒரு பாரம்பரிய ஓட்டு, தலித்துகளுடைய பாரம்பரிய ஓட்டு, இந்த மூன்று ஓட்டுனால் தான் திமுக ஒரு கட்சியாவே இன்னைக்கு இருக்குது. ஆனா இன்னைக்கு விஜய் வந்ததுனால சிறுபான்மையர் ஓட்டும் விழ போறது கிடையாது. இப்போ வாக்குறுதியும் திமுக சரியா நிறைவேற்றாத காரணத்தினால அரசு ஊழியர்களும் ஓட்டு போட போறது கிடையாது. ஏற்கனவே தலித் ஓட்டுகளை விஜய் அவர்கள் எப்போது அள்ளிட்டாரு. ஸோ மொத்தத்தில் திமுகவுக்கு நிச்சயமா பாரம்பரிய ஓட்டுகளை விட போறது இல்லை. அதனால தான் எல்லாருமே திமுக உடன்பிறப்புகள் எல்லாருமே இன்னைக்கு பதட்டத்தில் இருக்கிறாங்க. என்ன பண்ண போறாங்கன்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.